இப்போ இந்த சேலையை பிடிக்கிறியா என்னடி சொல்றா? இங்கே பாரு வளரு, இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நானே புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சு புரோக்கர் இன்னைக்கு தான் கஷ்டப்பட்டு உனக்கு மாப்பிள்ளை ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்காரு. அதையும் நம்ம வேணான்னு சொன்னோன்னு வை, மாப்பிள்ளை நமக்காக பார்க்கவே மாட்டாருடி புரோக்கரு. கெஞ்சி கிளறி உனக்கு பார்க்க சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு வளரு, கட்டிக்கடி. இந்த சேலையை கட்டிக்கிட்டு இருடி. மாப்பிள்ளை வீட்டுக்காரவன் நான் அரை மணி நேரத்தில் வந்துருவாங்களாம் தா. நான் ஏதாவது டீ போட்டு பால் வாங்கியாந்து டீ போட்டு வைக்கிறேன், இல்லைனா ஜூஸ் எதுவும் வாங்கியாந்து வைக்கிறேன். வளரு புடி வளரு, இதை கட்டிட்டு இருடி. ஏன்டி இப்படி பண்ற? நீ அவள்கிட்ட சிரிக்க கூட வேணாம் வளரு, உம்முனே உட்காந்துரு, எனக்கு அது போதும். ஏன்டி வேணாம் வேணாம் பிடிவாதப்படுத்திக்கிட்டு இருக்க? இந்த கிழவி நான் எத்தனை நாளைக்கு இருக்க போறேன் சொல்லு, எத்தனை நாளைக்கு இருக்க போறேன்? அதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாண காட்சியை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? கேளு வளரு சொல்றத.
மா என்னால் முடியாது போ. எனக்கு இப்போதைக்கெல்லாம் கல்யாணம் வேணாம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். நான் சொல்கிறத நீ கேட்கவே மாட்டியாம்மா? ஏம்மா அப்படி பாடாப்படுத்துகிற? முடியாதுன்னா முடியாதுதான். சும்மா நல்லா சேலைலாம் கட்ட முடியாது. மாப்பிள்ளையெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு தான் சொல்லுவேன். நீ வேணா பாரு, எனக்கு பிடிக்கல மாப்பிள்ளை, எனக்கு வேணாம் தான் நான் சொல்லுவேன். என்ன நீ ரொம்ப இது பண்ணாத, நீ போம்மா முதல்ல. மாப்பிள்ளை வரட்டும், எவனா இருந்தாலும் அடிச்சு துரத்துறேன் பாரு. என்ன கல்யாணம் வேணான்னா வேணாம், இப்போதைக்கு நான் வேணான்னு தானே சொல்கிறேன். ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏம்மா சும்மா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு மாப்பிள்ளை பார்க்க சொல்லிகிட்டே இருக்க எல்லார்ட்டையும்?
இங்க பாரு வளரு, சொல்றத முதல்ல ஒழுங்கா கேளு. ஆமா, நீ ஒழுங்கா கேக்குறியா? என்ன சொல்ற நீ? நீ நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்ட போல. இரு இரு வர்றேன். இப்போ ஒழுங்கா கட்டுறியா இல்லை என்னடி சொல்ற?
முடியாது முடியாது முடியாது. நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா? எத்தனை தடவை தான் நான் முடியாது முடியாதுன்னு சொல்ல முடியும்?
நீ திருந்தவே மாட்ட, என்னமோ பண்ணு.
மா நீ தாம்மா அப்படி நொய் நொயின்ட்டு இருக்க. சும்மா போம்மா முதல்ல நீனு.
கடவுளே, இவளுக்கு புத்திய கொடுக்க மாட்டியா? இவ கூட டெய்லி போராடி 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 தினமும் நான் சொந்த சாவறேன். ஏன் தான் என்னை இப்படி கொடுமைப்படுத்துற கடவுளே? எதுக்கு இப்படி கொடுமைப்படுத்துற? இருக்கிறதுக்கு நான்லாம் போய் சேரலாம். இருடி இந்த வாரேன், இரு இந்த வாரேன். நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. இரு இரு. ஏன் தான் என்ன பாடா படுத்துற அளவோ தெரியலையே.
எங்கே போகுதுன்னு தெரில. போ போ, நீ எங்கே போயிட்டு வந்தாலும் நான்லாம் கட்ட மாட்டேன், பார்த்துக்கலாம் நீ போ.
கூப்பிடுங்க உங்க தங்கச்சியா. பேசாம அமைதியா வந்து நின்றுட்டு இருக்கீங்க. சரி நானே கூப்பிடுறேன். சுந்தரி, சுந்தரி,
சுந்தரி சுந்தரி. ஆனா பாவம் இல்ல அபி, நல்லா அழுதுருக்கும்ல. ச்சே, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விடுங்க, அவளுக்கு எல்லாம் புரியணுங்கிறதுக்காக தானே நம்ம என்ன வேணும் நான் பண்ணோம். அவளுக்கு புரிஞ்சா சரிங்க. அவ இனி திருந்தி நல்லா இருந்தா போதும், அதுதான் நமக்கு வேணும். ஆ வரலான்னு பாருங்க, கூப்பிடுங்க அவளை.
சுந்தரி மா சுந்தரி சுந்தரி, ஏமா அழுகுற?
அண்ணே,
அழுகாத. எதுக்கு வீட்ல இருந்து வந்துட்ட? வீட்டில் வந்து பார்த்தோம், அம்மா அது மாதிரி நீ போயிட்டேன்னு சொன்னுச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சுமா. அதனால தான் உடனே கிளம்பி உன்னை பார்க்கறதுக்கு வந்துட்டேன்.
அண்ணி வாங்க அண்ணி, உக்காருங்க ரெண்டு பேரும். எதுக்கு நின்றுட்டு இருக்கியா? சும்மா தானே வந்துட்டேன். ஆ உன் மச்சான் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இருந்தாரு, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
பொய்லாம் சொல்லாத சரியா? ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியும். ஏன் பொய் சொல்ற?
ஆ மச்சான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரா? உன்னை எங்கள் ஊருக்கு போக சொல்லிட்டு அங்கே உன்னை கூப்பிடுவாரா? ஏன் சுந்தரி போய் சொல்லிட்டு இருக்க? எனக்கு தெரியும் அபி ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுற, பிரியா விட மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டா உன்ட்ட. அதனால தானே நீ கோச்சிட்டு வந்துட்டா. சொல்லு.
என்ன இல்லைண்ணே, லூசாண்ணே நீ? சேச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்காகலாம் ஒன்றும் நான் வரல. இப்படிலாம் சொல்லாதானே. அப் அபி அண்ணி உட்காருங்க. நீங்கள் சொன்னதுக்காகலாம் இல்லை அண்ணி, நானாக தான் கிளம்பி வந்தேன். சுந்தரி கோச்சிக்கிட்டியா? சாரி, நான் ஏன் சொன்னேன்னு தெளிவாக உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஆ அண்ணி, நீங்கள் போயிட்டு என்கிட்ட எதுக்கு சாரி கேட்டுட்ருக்கீங்க? பரவாயில்ல அண்ணி, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்காருங்க, நான் போயிட்டு அவரை கறி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், சமைச்சு சாப்பிடணும்.
நம்ம வீட்லயே நல்ல விருந்து, ஒரு வாய் கூட சோறு திங்காம நீ பாட்டுக்கு வந்துட்டா. ஆ
அப்படி இல்லைண்ணே, ம், மனசே சரியில்லை. சுந்தரி மனசு சரியில்லை, ஓகே. நீ புரிஞ்சுக்கிட்டியா இப்போ? ஆ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ எதை பற்றி கேட்குறீங்கன்னு எனக்கும் புரியுது. அண்ணி, இதே மாதிரி தான் எனக்கும் நடந்துச்சு. நான் எங்கள் நாத்தனார்லாம் ஃபீல் பண்ணியிருப்பாங்கல்ல, நீங்கள் இப்போ சொன்னப்ப நான் எவ்வளோ ஃபீல் பண்ணணும் அதே மாதிரி தானே நான் சொன்னப்போ எங்கள் நாத்தனார் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நேராக வந்தோடனே amutha அத்தாச்சி வீட்டுக்கு தான் போனேன். போயிட்டு அவங்கக்கிட்ட சாரி கேட்டுட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன். அப்போ தான் மனசே ஆறுச்சு. அண்ணி நீங்கள் கேட்டது ஒரு வகையில் சரிதான். ஆ இப்போ சொன்ன பற்றியா, இதுக்காக தான் நான் கேட்டேன். இப்போ வாது நீ புரிஞ்சுக்கிட்டியா அவங்கள பற்றி? அப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும் சொல்லு. சத்தியமாக மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல. ஆமாம் அபி அண்ணி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். உண்மையாகவே மனசு கஷ்டப்பட்டிருக்கும் தான். ஆ அப்போ போ பார்த்துக்கோ.
சுந்தரி சரி நாங்கள் கிளம்புவா, உன்னையும் கையோட கூட்டிகிட்டு போக தான் வந்தோம்.
அண்ணே வேணாண்ணே, நான் வரலண்ணே. இன்னொரு நாள் வரேன் சரியா? நீ இப்போ போக வேணாம், நீ இங்கே இருந்துட்டு போகலாம். அண்ணி ப்ளீஸ் அண்ணி, நம்ம வீட்டில் இருங்களேன். ஏங்க சுந்தரி ஆசைப்படுறா, இங்கே இருந்துட்டு போகலாமே.
சரி அபியும் சொல்லிட்டா சுந்தரியும் சொல்லிட்டா, சரி ஓகே இங்கே இருந்துட்டு போகலாம்.
அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்குது. தேங்க்ஸ்ண்ணே, இருப்பீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல.
இதுக்கெல்லாமா அம்மா thanks சொல்லிட்டு இருப்பா. ஆமா அத்தை எல்லாம் எங்க? அத்தையை காணும், மாமாவை காணும், மச்சானை காணும், எல்லாம் எங்க?
அத்தை amutha தாச்சி வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். காணும் ஆளை பக்கத்தில் தானே இருக்கு. அவங்களும் குழந்தைய தூக்கிட்டு இங்கே வரவே இல்லையா? அத்தை அடிக்கடி போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வருவாங்கண்ணே.
ஓ அப்படியா, சரிம்மா. சரி வா உட்காரலாம். அபி உட்காரு.
ஆ சரிங்க அண்ணே, ரெண்டு பேரும் உட்காந்துருங்க. வடைக்கு உளுந்து ஊற வச்சுட்டு வரேன்.
மா விழுந்து விழுந்து ஏன் ஊற வைக்க போற?
போனே அங்கிட்டு, காமெடி பண்ணுறியா? விழுந்து விழுந்து உளுந்துனே உளுந்து போனே அங்கிட்டு.
ஏமா விழுந்து?
நீ அண்ணனை பாருங்க, சும்மா வம்பிழுத்துட்டு இருக்கு. சும்மா இருங்க பாவம் அவ.
நான் என்ன பண்ணேன்? நான் எதுவும் பண்ணலப்பா.
போனே அங்கிட்டு, நான் போயிட்டு ஊற வச்சுட்டு வரேன். உனக்கு உளுந்து வடை தானே ரொம்ப பிடிக்கும்.
விழுந்த வடையெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்னண்ணே எங்க அண்ணன் எப்பவுமே இப்படிதான், எதுக்கு எடுத்தாலும் வம்பிழுத்துட்டு இருக்கும்.
சரி சரி போ.
ஏம்மா amutha, amutha. என்ன சித்தி வாங்க. ஏம்மா வீடு வரைக்கும் கொஞ்சம் வாரியா? வீடு வரைக்குமா? ஏன் சித்தி என்னாச்சு? அம்மா ஒரு உதவிமா, கொஞ்சம் வாயேன் வீடு வரைக்கும். ஏன் சித்தி எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு வளருக்கும்? பிரச்சனை என்னைக்கு தான் இல்லாமல் இருந்துச்சு கேளு. வாமா கொஞ்சம். ஏம்மா கஷ்டப்பட்டு அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். புரோக்கர் இன்னைக்கு தான் மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வரேன்ட்டாரு. வந்த வாரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இருக்குது. அதுக்குள்ளே சேலையை கட்டிடி பண்ணடினாலும் கட்ட வேணான்றாம்மா. ஏன் இப்படி கூத்து பண்ணுறான்னு தெரியல. கட்ட முடியாது, எனக்கு கல்யாணம் வேணாம், ரெண்டு வருஷம் ஆகட்டும். இவன் என்னம்மா இருக்க இருக்க சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையாம்மா, வயசு ஆகிட்டே போயிட்டு இருக்குல்ல. அப்புறம் முப்பதுங்கிற வயசெல்லாம் வந்துட்டா என்னம்மா செய்ய முடியும்? எந்த மாப்பிள்ளை இவ்வளோ கட்டிக்கும்? நீயே சொல்லுமா. இப்போவே இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இப்படி போயிட்டுருக்கு. எங்கம்மா போய் மாப்பிள்ளை பார்க்க நானே அநியாயம் பண்ணுறா. வந்து சொல்லுமா நீனு, வந்து சேலையை கட்ட சொல்லுமா. அப்படியா? ஏன் இப்படி பண்ணுறா? இவளுக்கு என்ன ஆச்சு இப்போ? இந்த இந்த வாரேன், பிள்ளைய தூங்க வச்சிருக்கேன், அத்தை கிட்ட சொல்லிட்டு வாரேன் சித்தி, நீங்கள் போங்க. சசியையும் கூட்டிகிட்டு போங்க, அவள் நல்லா எடுத்து சொல்லுவோம். அம்மா நேரம் ஆயிடுச்சு, நான் கூட அத்தைகிட்ட சொல்லிட்டேன், நீ முன்னாடி போயேன். சரி சரி வாங்க அத்தே, பாப்பா பார்த்துக்கோங்க என்ன. ஆ சரி amutha, போயிட்டு வா. இந்த கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆ சரி அத்தை, அத்தை நம்ம பேசுறதை கேட்டுட்டு தான் இருப்பா போல. நீங்கள் வாங்க சித்தி போவோம். சீக்கிரம் வாமா amutha. ஆ வாரேன் வாங்க. சொல்லு amutha, நீயே சொல்லு சொல்லு, நீயே ரொம்ப பண்ணுறா.
அமுதாக்கா, என்னாலெல்லாம் கட்ட முடியாது. உங்களை கூப்பிட தான் வந்துச்சா? முடியாதுன்னா முடியாது, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். முடியாதுன்னா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
இப்படி தாம்மா ஒரு மணி நேரம் இவளோட நான் போராடினேன். ஏன் என்ன பண்ணுவேன் சொல்லு? எவ்வளோ நேரம் தான் நான் கத்த முடியும் சொல்லு? எனக்கு எனக்கு சுத்தமாக சத்து கிடையாது. நான் எப்படி பேசுவேன்? பாடா படுத்தி எடுக்கிறா. எப்படியாவது கட்ட சொல்லாமதா. நான் பால் வாங்கியாந்து வச்சுருக்கேன், டீ போட்டு ரெடியாக வச்சோம்னா அவங்களுக்கு வந்தோன்னே கொடுக்கலாம். கட்ட சொல், நான் போய் டீ போடுறேன். சித்தி நீங்கள் போங்க, நான் அவளை கட்ட சொல். ஆ சரி amutha, நீ பார்த்துக்க, நான் போகிறேன். வளரு, உனக்கு என்னடி இப்போ பிரச்சனை?
ஏக்கா முடியாதுக்கா, நான்லாம் எனக்கு இப்போதைக்கெல்லாம் கல்யாணம் வேண்டாம்க்கா.
amutha நீயும் இங்கே தான் இருக்கியா? என்னடி இவளுக்கு ஆச்சு? ஏடி
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. எனக்கு என்ன ஆச்சு? நல்லா தான் இருக்கேன் போ.
ரொம்ப அடம்பிடிக்கிறாடி. சித்தியை பார்த்தா பாவமாக இருக்கு சசி, சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. வளரு, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
உனக்கே தெரியும், அந்த கோபால் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அந்த கோபால் எப்படியாவது என் கூட சேர்த்து வைங்க. மற்றபடி இப்போ வார சோப்புட்டப்பெல்லாம் நமக்கு பிடிக்காது. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கோபால் தான் வேணும். என்ன சொல்கிறிய? எனக்கு உங்களுக்கே தெரியும் கோபால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. கோபாலை விட்டுட்டு நான் வேறு எந்த பையனையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அமுதாக்கா நீதாக்கா, சசி நீ தான் சசி. அப்படி அப்படி இருக்கும்போது எப்படி அமுதாக்கா நான் இப்போ வர பையனை கட்டிப்பேன்? நான் ரொம்ப நாளாகவே அந்த பையனை தாக்கா மனசார நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த பையன்கிட்ட நான் சொன்னதே இல்லைக்கா. அப்படி இருக்கும்போது எனக்கு மற்ற பையங்களை பிடிக்காதுக்கா. தயவு செஞ்சு நீங்கள் ஒன்று அந்த பையன் கூட சேர்த்து வைங்க. அப்படி இல்லையா என்னைய தயவு செஞ்சு விட்டுருங்க. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் கோபால் கூட தாக்கா நடக்கணும். அப்படிலாம் எனக்கு வேற பையனை பிடிக்கலக்கா. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
அம்மா அது கோபாலுக்கு தெரியாதே, அந்த பையனுக்கு தெரியாம எப்படிடி? ஆண்டி நீ வேற.
இல்லை சசி, இந்த வாரம் கண்டிப்பாக வரும்போது சொல்லி தான் ஆவேன்.
இவன் என்ன amutha மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கவ? ஐயே, இது உங்க அம்மாக்கு தெரிஞ்சிச்சு அம்பிடுத்தே. இங்க பாரு வளரு, நான் சொல்றத முதல்ல கேளு. நீ இந்த விஷயம் உங்க அம்மாக்கு தெரியறதுக்குள்ள முதல்ல சேலையை கட்டு வளரு. பிறகு அந்த பையன் வந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளை பிடிக்கலன்னு எனக்கு சொல்லிடு அவங்க முன்னாடி.
அது எப்படி சொல்லுவா? அதெல்லாம் பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிற முடிவில் தான் இருக்கு amutha. ஆமாம் அமுதாக்கா.
வளரு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் வளரு. இங்கே பாரு, நான் இப்போதைக்கு சொல்கிறத கேளு. அதெல்லாம் அப்புறம் மாப்பிள்ளை வரும்போது பார்த்துக்கலாம் வளரு. இப்போதைக்கு நீ சேலையை கட்டு, நடக்கிறத பார்த்துக்குவோம். நாங்கள் இருக்கோம்ல உனக்கு.
அப்படிங்கிற எப்படியாவது இந்த கல்யாணத்தை கழட்டி விட்டுடலாமா?
ஆ, amutha சொல்கிற மாதிரி அதெல்லாம் கழட்டி விட்டுடலாண்டி, பார்த்துக்கலாம். நீ முதல்ல சேலையை கட்டு.
நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக தான் நான் சேலையெல்லாம் கட்டுறேன். அப்புறம் ஏதாவது நடந்துச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நாங்கள் இருக்கிறோம்ல. முதல்ல உங்கள் அம்மாவுக்கு மனசு நோகாம சேலையை கட்டு.
இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக தான்
சரிடி, நாங்கள் தான் சொல்கிறோம்ல, கட்டு.
இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக தான் நான் கட்ட போகிறேன்.
கட்டி தான் தொலையேண்டி. amutha கட்டிட்டாளாடி? ஆ சித்தி, கட்டிட்டா கட்டிட்டா.
இது ஒன்று சும்மாவே இருக்க மாட்டேக்கு. இனி எப்படியாவது இவங்கிட்டயாவது பிடிச்சி கொடுத்து தள்ளி விட்டுறணுன்னு நினைக்குது.
ஆமா அத்தா, இன்னும் ஒன்று பத்து வருஷத்துக்கு வச்சு கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வா, நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்ப ஜாலியா.
போ சசி அங்கிட்டு.
சீக்கிரம் கட்டிடி, என் பிள்ளை வேற அழுவும்.
இனி இப்போ போய் கட்டி விட்டு எஸ்கேப் ஆக போகிற வழியில
அப்படியெல்லாம் இல்லை வளரு, கட்டு வளரு, இங்கே தான் இருக்கிறேன். என் பிள்ளை அழுதாலும் என் மாமியார் பார்த்துக்கும்.
போங்க அங்கிட்டு. சரி சரி கட்டுறேன்.
சீக்கிரம் கட்டி தொலைடி.
அதுக்கு என்ன அவசரம், இரு.
மாப்பிள்ளை எப்படி இருக்காரோ தெரியல, வளருக்கேத்த மாப்பிள்ளையா.
என்னது, நான் தான் வேண்டான்னு இல்லை.
ஐயோ மறந்துட்டேடி, மறந்துட்டே மறந்துட்டே. கட்டு கட்டு கட்டு.